தெரியாதா உனக்கு? என்ன? ஐயா எல்லளவு மாங்கல்யம் எந்த கப்பரீசனாரே உனக்கு இருக்க சகிக்கலையா. ஐயா கடுகளவு மாங்கல்யம் எந்த கப்பரீசனாரே உனக்கு காண சகிக்கலையா. ஐயா கொட்டை வந்த மேலக்காரரே எந்த கப்பரீசனாரே அவர் கூரையில் ஒன்றுறாரே. அடிக்க வந்த மேலக்காரரே எந்த கப்பரீசனாரே அவர் அருக்காலில் ஒன்றுறாரே. என் தாலி அறுக்கணுமா அறுக்கணுமா தாய் வீடு போறணுமா. ஐயா சாலும் கரகம் தந்தேன் எந்த கப்பனீசனாரே குயவன் சம்பளம் வாங்கலையே. எனக்கு சேலை எடுத்து வந்தேன் எந்த கப்பனீசனாரே சேடன் கொடி வழி தாண்டலைய. எனக்கு மாலை எடுத்து வந்தேன் எந்த கப்பனீசனாரே சேடன் மணி வழி தாண்டலைய. ஐயா பொட்டு இழந்தேன் பூவிழந்தேன் பூவிழந்தேன் புருஷனையும் தான் இழந்தேன். ஆலமரம் ஆலமரம் எந்த கப்பனீசனாரே அது பாரஸ்ட் ஆலமரம். அது வேரோடி வேரோடி எந்த கப்பனீசனாரே அது வெள்ளையாற்றில் தான் மிதக்க. ஆண்களுடன் பெண்களுடன் எந்த கப்பனீசனாரே அது அணி அணியாய் கூடு கட்டி. ஐயா அது வாழும் காலத்திலே எந்த கப்பனீசனாரே ஒரு ஆகாத வேடன் வந்து ஆகாத வேடன் வந்து எந்த கப்பனீசனாரே அவன் அம்பெடுத்து வில் பிடித்து அம்பெடுத்து வில் பிடித்து எந்த கப்பனீசனாரே அந்த ஆண் பச்சி மேல்படாமல் அவன் ஆண் பச்சி மேல்படாமல் எந்த கப்பனீசனாரே அந்த பெண் பச்சி மேலே பட்டு. ஐயா அது விடும் கண்ணீரே எந்த கப்பரீசனாரே அங்க ஆறா பொருளதையா. ஐயா ஏரி குளம் கொட்ட நம்பி எந்த கப்பரீசனாரே அந்த எருத குளிப்பாட்டி.